பேரன்பு கொண்ட பெரியவர்களே தாய்மார்களே அன்பு கொண்ட சகோதர சகோதரிகளே என் உயிரிலும் மேலான அன்பு தமிழர்களே அனைவருக்கும் நன்றி என்ற உலகத்தை கொள்கிறேன் அதே போல் முதல்ல முதல்ல இங்கே பேசினார் நம்ம சங்கர் மீற ஆவேசமாக பேசினார் சங்கர் மாவட்டத்தில் சங்கர் அவர்களுக்கு நன்றி அதே போல் ஆடுதுறை நம்ம சுகுமர் அவர்களுக்கு நன்றி அதே போல் எல்ல நன்றி சரி இங்கே கொடுத்துக்குள்ள இது கொடுத்து நீங்க போலீஸ் ஒரு போலீஸ் பார்த்தீங்களா அவங்க அங்கே நிப்பாங்க ஏன்னா யாருக்குள்ள விடக்கூடாது என்ன தான் என்ன கதிராமங்கல் மங்கள் நீங்க என்ன நீ அமைதியான தானே அதையும் தான் கேட்டுக்கிட்டே இருப்போம் கதிராமங்கள் மட்டும் மட்டும் தான் எல்லாம் பார்க்கவே மாட்டேன் ஏன்னா அவங்கவுங்க கட்சிக்காரங்க கொஞ்சம் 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 நான் பேசுகிறேன் அதே மாதிரி ஒரு என்ன சொல்கிறாரு இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் தான் ஹைட்ரோ கார்பன் திட்டம் அதாவது இங்கே தெரியல மக்களுக்கு தெரியல மக்களுக்கு தெரியாமல் இவங்க மாட்டை வந்து ஏதோ ஒரு திட்டங்க நல்லா ஒருங்க திட்டம் வந்தோம் விலையெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு ஒரு கிராமத்துக்குள்ளே வந்து சொன்னால் என்ன சொல்லுவாங்க நாங்களும் சரிங்க அப்படின்னா ஒரு எல்லாருமே ஒரு பத்து பேரும் எட்டு பேர் சிலத்தை கொடுக்குறது அங்கே தான் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் கழிவு கொண்டு வந்து கொட்டினா ஏன்னா என்னெல்லாம் பயம் பகிர பகிர் கருப்பாக ஒரு கழிவை கொண்டு வந்து கொட்டினா எப்படி இருக்கும் எப்படி இருக்கும் அதெல்லாம் பயந்தாங்க எல்லாருமே இந்த போராட்டம் ஏன் நடக்குதுன்னா அந்த கழிவு கொட்டினால்தான் போராட்டம் நெரும்புக்குச்சி பார்த்தா இன்னைக்கு குப்பின் எரியாதான் என்ன குப்பினா

ஊருக்கு கருப்பாக ஒரு கழிவை கொண்டு வந்து கட்டுறாங்க கூட்டுறாங்க நான் இன்றைக்கும் சொன்னேன் என் மனைவி எல்லாம் சொன்ன மாதிரி சொன்னேன் மாதிரி திமுகவும் காங்கிரஸை போட்டாங்க ரெண்டு தடவை இங்கே யார் வந்து எம்எல்ஏ ரெண்டு தடவை யார் எம்பி அவளுக்கு அண்ணா திமுகவும் திமுக என்ன பண்ணுறாங்க ஒன்றுமே பண்ணலையே இங்கே அரசியல் பேச வேணாம் நினைச்சேன் சரி பேச சொல்கிறாங்க பேசலாம் மாட்டான் ஏன்னா இது வந்து மக்கள் பிரச்சனை எதுனாலும் பேசுகிறாங்க

உணர்ந்து ஒப்பந்த மாட்டான் புரிந்து உணர்ந்து ஓப்பந்த இடத்துல கெழுத்து நீ அப்பா தெரியல இவர் தானே துணை முதல் மந்திரி இவர் தான் துணை முதல் வந்துடுயா அப்போ உங்க அப்பா புரிந்து உணர்ந்து ஒப்பந்தத்தில் கெழுத்து போட்டார் நீ கெழுத்து போட்டிருவியா அப்ப உங்க அப்பாவும் தானே இருந்தாரு மெம்பர் ஆஃப் வந்த சென்னிங்க நான் புரிந்து உணர்ந்து ஒப்பந்தம் அதுக்கு பேர் தான் ஏன்னா சகாப்தத்தில் அதை தான் வச்சேன் சரி வேண்டாங்க அப்படின்னு டைலாக் என்னங்கன்னா அதில் சொல்லுவோம் மெம்பர் ஆஃப் அண்டென்ஸ் சொன்னீங்கன்னா ஆக நீங்கள் எப்படி அதாவது கொடுத்துரு ஜெயலா் சட்டையை கிழிச்சு கிழிச்சு நீங்களும் பட்டு சட்டை யார் ஸ்டாலின் சொல்கிறோம் நாங்கள் கடமாட்டோம் கழிக்க மாட்ட நீங்கள் அப்படின்னு பட்டனை கழுப்பிவிடு வாங்க வந்து போட்டான்னுங்க வாங்க வாங்க இப்படிதான் சொல்கிறாங்க அது யாரோ ஒரு பத்திரிக்கை நெருப்பரி யாரோ எடுத்து போட்டாங்க ரொம்ப நன்றி இப்படிதான் கேவலப்பட்ட திமுக அண்ணாதிமுக ஓட்டே போடாது இந்த மக்கள் ஓய்ஞ்சி ஓட்டுறதா இல்லையான் ஓடுற வரைக்கும் இந்த நிச்சயமாக உங்களுக்கு துணை சங்கட்டும் சொல்லுங்க நிச்சயமாக இந்த தேசிய முற்போக்கு திராவிட கழகம் உங்களுக்கு துணை நிற்கும் என்று சொல்லிக்கொண்டு கைது செய்த பத்து பேர் இருக்காங்க பேராசிரியர் ஜெயராமன் தர்மராஜன் விடுதலைச் சுழர் ரமேஷ் சந்தோஷ் சிலம்பரசன் சாமிநாதன் முருகன் செந்தில்குமார் அண்டு வெங்கட்ராமன் இவங்க எல்லாத்தையும் விடுதலை போட்டாங்க ஏன்னா போலீஸை பற்றி தெரியும் ஏன்னா போலீஸ் மட்டும் நடிச்சேன் இப்ப தான் தான் கேப்டன் கேப்டன் டைலாக் கூட நம்ம திருத்தான் வர

ஒரே ஊர் பேசுகிறார் எம்ஜிஆர் எம்ஜிஆர் எதில் யார் ஸ்டாலின் நூற்றாண்டுகளம் நாங்கள் நான் அன்னைக்கு அப்போ தான் எனக்கு வந்துச்சு கேப்டன் எடுத்துருவோம் உங்களுக்கு இதில் மட்டுமே பங்கு இருக்குது ஆட்சியும் பங்கு இருக்குது எது இல்லை எங்கள் எதிர்கட்சி ஆளுங்கட்சி என்ன பங்கு வச்சாங்கன்னு சொல்லுவோம் அப்போ சொல்லாமல் உங்களுக்கு உங்களுக்கு இதில் மட்டும் பங்கு இருக்குது டிஎஸ்பி அவர்கள் இங்கே இங்கேயே வச்சுக்கிறேன் கலைஞரை சொல்ல நானே சொல்கிறேன்னு வச்சுக்கிறேன் இதில் மட்டுமே உங்களுக்கு பங்கு இருக்குது ஆட்சியும் பங்கு இருக்குது ஆட்சி வந்து எம்ஜிஆர் ஆட்சியும் பங்கு இருக்கு எல்லாத்திலும் அனைத்திலும் பங்கு இருக்கு அப்படி ஆக அதுல வேற அனைத்திலும் பங்கு இருக்கு இன்னைக்கு புரிஞ்சு நான் எம்ஜிஆர் சொன்னேன்னு இன்னைக்கு வேணாம் எம்ஜிஆர் நல்ல மனுஷன் அவர் நான் சொல்லக்கூடாதுங்க இருக்காது சொன்னேன் ஏன்னா அவரு வந்து ஏழைகளுக்கு அள்ளி கொடுத்தாரு அதே மாதிரிதான் விஜயகாந்த் மழைகளுக்கு அள்ளி கொடுப்பேன் மறந்து விடாது என்னால் முடிஞ்ச உதவியில் பண்ணேன் தமிழ்நாடு மக்கள் என்னைக்கு திருச்சுக்கிட்டே இருக்கணும் வருகிறேன் வருகிறேன் வருகிறேன்னா வருவேன் வந்து உங்கள் எல்லாம் சிரிக்கிறவங்க சிரிக்கிறவங்க இல்லைன்னு இந்த விஜயகாந்த அடுத்த வேலை ஆகும் இவங்களுக்கு எதாவது தெரியுமா இவங்க மக்களுக்கு எதாவது தெரியுமா கதராமங்கள் மக்களுக்கு மக்களுக்கு எதாவது தெரியுமா தெரியாது ஏதோ வேலை கிடைக்குதுங்கிறாங்களா நம்ம எவ்வளோ நாள் இந்த விவசாயத்தை பார்த்துக்கிட்டோம் சரி வேலை கிடைக்கும் அப்படி ஏன் வந்தால் கூட மக்களையும் புரிய வைக்கணும் புரிய வச்சு நீங்கள் கிலோ கீழே தோல்றாங்களோ தோன்ற கீழே கொண்டு வந்துட்டு இப்போ கேட்டால் லாரி நீக்கி ரெடியா முப்பத்தி ஒரு இடத்துல அந்த போட்டிருக்கான் முப்பத்து ஒரு இடத்துல மக்களுக்காக திட்டமே தர திட்டத்துக்கு மக்கள் கிடையாது மக்களுக்காக தான் திட்டமே ஆக இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் என்ன பண்றாங்க நானும் என் மலைபடி வெளியூர்லாம் கூட போயிருக்கேன் போகாத ஒரு கம்மி தான் நாலு காசு காசுலாம் தான் அதையும் நான் நான் போனது என் படத்துல பாட்டுக்குன்னு அஞ்சநாதன் ஒரு உடனும் மீதி எதுக்குமே போல அப்புறம் பூமலை புரியுது எவ்வளவுதானா மீதி எதுக்கும் போகல அதனால ஏன்னா அவரு மாலை வந்து என்ன இப்போ நல்ல பேச்சு அங்கே விவசாயம் யாருமே சொல்றாங்க எதுவுமே சொல்ல ஏன்னா அவங்க மழை சொன்னபடி எல்லாமே தான் அவங்க நம்ம போட்டிருக்காங்க பைப்பு இங்கே நீர்வெளிச்சு இப்போ வரும்போது இல்லாமல் நீர்வழி இருக்கிற போடுறாங்க எங்கேயும் வெளியே போட்டால் கையில் மாதிரி நீங்களும் வெளியே போடுங்களேன் வெளியே போட்டால் ஆறு என்ன சொல்ல போறோம் ஆறு ஒண்ணு சொல்ல மாட்டாங்க நீங்கள் நிலத்துக்குள்ள பதிக்கிறதுனால ஆயிரடி தொண்டிங்க ஆயிரம் அடி தொண்ணி இப்போ வந்து ஒன்னாக ஒன்றாகனா முதல்ல என்ன பண்ணி அறிக்கட்டீங்க அறிவிக்கலாமா பேசக்கூடாது முதல்ல வேலை கிடைக்கும் வேலை கிடைக்கணும் முதல்ல வேலை கிடைக்கும் வேலை கிடைக்க நீ இப்ப என்ன சொல்கிறாங்க இன்றைக்கு போய் நட்டுக்குங்க என்ன நாட்டா நட்டு இப்படின்னு ஏதாவது நட்டானே ஏதாவது ஒன்று ஆழமாக ஊழு ஆழம் தான் என்ன பண்ணுவோம் ஓட்டை ஓட்டை ஓட்டவுலேருந்து இப்போயும் குடிக்கிற தண்ணியில் வந்து இது வரும் வரலாம் இருக்காங்க பெட்ரோல் ஊற்று பெட்ரோலாம் என்னமா என்னமோ அதில் ஒன்றில் அஞ்சு பேர் நம்மள நிலக்கரி என்னமோ ஒரு பெட்ரோலும் கச்சா நாய் இருக்கிறாங்க தட்டி என்னமோ

நான் ஏதோ நனல் நனலில் பேசிக்கிட்டார் இன்னி இந்த வெயில் அடிக்கும்ல வெயிலில் இருக்க யாரும் கஷ்டப்படும் நீங்கள் போகலாம் போகலாம் தயவுசு வெயிலில் இருக்கவங்கலாம் அப்படியே போங்க தயவுசு ப்ளீஸ் கொஞ்சிக்கிற கூட நான் ஏதோ நனல் நனலில் இருக்கேங்கிறக்கா சரி மீண்டும் சந்திப்பும் நன்றி வணக்கம் நன்றி வணக்கம் நான் என்றைக்குமே உங்களுக்கு துணையாக தான் இருப்பேன் என்பதை மறந்துடுறேன் தேசிய முற்போக்கு திருவிழாக்களே என்னைக்கு உங்களுக்கு 저는 약간 올라온다고 해는데왜지왜안 되지, 라는